மதியுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி மரகதமலையே மலையே அருட்பெருஞ்சோதி வதிதரு பேரொழி அருட்பெருஞ்சோதி வச்சிரமலையே அருட்பெருஞ்சோதி உரை மனம் கடந்தாங்கு அருட்பெருஞ்சோதி ஓங்கு பொன் அருட்பெருஞ்சோதி துரிய மேல் வெளியில் ஜோதி ஜோதி மாமலையே அருட்பெருஞ்சோதி பொற்புதம் தீரை நூரை அருட்பெருஞ்சோதி புரை முதல் இளதோர் அருட்பெருஞ்சோதி அற்புத கடலே அருட்பெருஞ்சோதி அமுததன் கடலே அருட்பெருஞ்சோதி இருட்களை தவித்த அருட்பெருஞ்சோதி ஒளி எல்லாம் வழங்கிய அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் கடலே அருட்பெருஞ்சோதி ஆனந்த கடலே அருட்பெருஞ்சோதி